கீழே எல்லாருக்கும் வணக்கம். இன்று புதிய தமிழகம் கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட மாநாடு. நான் இந்த மாவட்டத்துக்கு இன்னைக்கு தான் முதல் முறையா வந்திருக்கிறேன். நம்ம சமுதாய வரலாற்றுல இந்த மாவட்டத்துக்கு ஒரு தனி பங்கு இருக்கு. நம்ம சமுதாயம் வாழ்ந்த வரலாறு உண்டு, ஆண்ட வரலாறு உண்டு, வீழ்ந்த வரலாறும் உண்டு. ஆனா என்று எந்த நிலைக்கு போனாலும் இவர்கள் யாருடைய துணி துணையும் இல்லாமல் துணிந்து நின்று எதையும் எதிர்கொள்வார்கள் என்று காட்டிய சம மாவட்டம் இந்த மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தியாகியார் படை படுகொலை செய்யப்பட்ட பிறகு அங்க சமூக எழுச்சியாக வந்ததுதான் தொண்ணூத்தி அஞ்சுல டாக்டர் ஐயா தலைமையில அரசியல் எழுச்சியாக வந்திருந்தது. அந்த அரசியல் எழுச்சிக்கு இந்த மாவட்டத்திற்கு பெரிய பங்கு இருந்தது. எவ்வளவு பெரிய பங்குனா, இந்த கட்சி புதிய தமிழகம் கட்சியுடைய முதல் மாநில மாநாடே ராமநாதபுரத்துல தான் நடந்தது. அதுவும் அந்த தேதி தேதி சாதாரண தேதி கிடையாது. செப்டம்பர் பதினொன்னு பன்னெண்டாம் தேதி ரெண்டு நாள் மாநாடு. தமிழகம் எங்கும் இருந்து லட்சக்கணக்கான புதிய தமிழகம் கட்சியினரும் தேவேந்திர குல வேளாளர்களும் முதலில் வந்து தியாகியார் நினைவு அஞ்சலி செலுத்திய பிறகுதான் மாநாடு தொடங்கியது. அதற்கு முன்பே லட்சக்கணக்கான ஒரு திரண்டு செலுத்து பழக்கமெல்லாம் இல்லை. அன்று துவங்கியதுதான் இன்றைக்கு எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கட்சிக்காரங்களாவது வராம இருக்காங்களா? யாராவது ஒரு ஏதாவது ஒரு கட்சிக்காரங்களை புறக்கணிக்கிற மாதிரி நிலைமை இருக்கா? நம்ம அப்படி மாத்தி வச்சிருக்கிறோம். அது நம்மளுடைய அரசியல் பயணம். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே அன்னைக்கு வந்து அறிக்கை விடணும், படத்தை வச்சு அஞ்சலி செலுத்தணும். இந்த ரெண்டு பேர் தான் பாக்கி, பிரதமரும் ஜனாதிபதியும். அது விரைவில் நம்ம செய்ய வச்சிடலாம். நம்ம அரசு தியாகி இமானுவேல் தேவேந்திரனாருக்கு அரசு விழா வேண்டும் என்று ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கிறோம். ஏதோ நீங்க அரசு விழா கொடுத்துதான் எங்கள் தியாகிக்கு சிறப்பு என்பது கிடையாது. அரசு விழா நூறு பேர் இருநூறு பேருக்கு தினம் ஒரு அரசு விழா முதல்வர் அறிவிச்சிட்டு இருக்கிறார். உங்க அரசு விழாவுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்றால் எங்கள் தியாகியாருக்கு அரசு விழா எடுத்துக்கொள்ளுங்கள். எங்க தலைவர் எங்க தியாகியாருக்கு சிறப்பு எப்படி செய்யணும் என்று எங்களுக்கு தெரியும். அடுத்ததாக தேர்தல் எல்லாம் பார்க்கும்போது தொன் தொண்ணூத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டோம். ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு லட்சம் ஓட்டு தனிச்சு நின்று மூணாவது இடம் வந்தோம். அடுத்த வருஷமே தொண்ணூத்தி ஒன்பது மீண்டும் ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு, யாரும் துணி துணையும் இல்லாம இந்த வந்தது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும் போது பத்து தொகுதியில் நின்றதுல இந்த தொகுதியில தான் அதிக வாக்கு, பரமக்குடி தொகுதியில தான் அதிக வாக்கு வாங்கியது.
அப்படி அப்படி இருந்த ஒரு எழுச்சியான ஒரு மாவட்டம் இது. ஆனா இடைப்பட்ட காலத்துல ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம். ஆனா அந்த தடுமாற்றம் மங்குவதற்காக அல்ல, பொங்குவதற்கு தான், மீண்டும் எழுவதற்கு தான் என்று இன்ற மாநாடு காட்டுது. நம்ம அறு அறுபது வருடத்துக்கு முன்னாடி இருந்த எழுச்சி, அன்னைக்கு தியாகியார் கொண்டு வந்த எழுச்சி, இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி எழுச்சி இன்னைக்கு எங்க மங்கியா போயிரும். பல மடங்கு உயர்ந்திருக்க வேண்டாமா? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். நிர்வாகிகள் வரல, இதனால சொல்லுவீங்க. நிர்வாகிகள் எங்கிருந்து வருவாங்க? தலைவர் எங்கிருந்து நிர்வாகிகளை கூட்டிட்டு வர முடியும்? சம்பளம் கொடுத்து என்ன திராவிட கட்சிகள் மாதிரி முந்நூறு கோடி நானூறு ரூபா கோடி கொடுத்தா கூட்டிட்டு கம்பெனி வச்சு அரசியல் பண்ண முடியும்? இது இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான கட்சி. உங்கள் மத்தியில் இருந்து தான் நிர்வாகிகள் வரணும். நீங்க ஒரு ஒருத்தரும் புதிய தமிழகம். உங்க ஊர்ல நீங்க ஒரு ஒருத்தரும் புதிய தமிழகமா இருக்கணும். இளைஞர்கள் வரணும், தாய்மார்கள் வரணும். ஏன் அம்மா சின்னம்மா நல்லா வரும்போது நம்ம தாய்மார்களுக்கு அந்த தகுதி இருக்காதா? நம்ம என்ன நூறு ரூபாய்க்கு தான் போய் நிக்கணுமா? அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணுமா? அவங்க எப்படி கொடுக்குற நிலைக்கு போனாங்க, நம்ம எப்படி வாங்குற நிலையில எவ்வளவு இருக்கிறோம்? இன்னைக்கு அந்த இவர் ஐயர் அவர்கள் பேசும்போது அவர் பேசினார், சமூக பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு பட்டியல் ஜாதியிலே தொடருவார்கள் என்று. ஐம்பது வருஷமா நீ ஆண்டதுக்கு அப்புறம் இந்த நிலைக்கு நீ தானே காரணம். இதுக்கு மேல நீ எத்தனை வருஷத்துல எங்களை வெளியேற்ற போற? ஐம்பது வருஷமா ஆண்டுட்டும் நீ சமூக பொருளாதாரத்தில் தாழ்ந்து நிக்கிறது என்றால் யாரு காரணம் அதற்கு? அப்ப எந்த பட்டியலில் இருந்தும் பயன் கிடையாது, நீ ஆட்சி செய்தும் பயன் கிடையாதுன்னு அதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்க பட்டியலை விட்டு வெளியே போறோம். இப்ப பிரதமர் அறிவிச்சிட்டாரு, தேவேந்திர குல வேளாளர் அறிவிச்சிட்டாரு, நான் நன்றி சொல்லிக்கிறோம். ஆனா அதுல என்ன அதோடைய சீரியஸ்னஸ், அதோடைய என்ன நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது இன்று அறிவிச்சிட்டாரு, பத்து நிமிடம் பேசுகிறார், சிறப்பு. அப்புறம் நாளைக்கு அடுத்த மாதம் அடுத்த கூட்டத்தொடரில் அதை நிறைவேற்றிடுவாங்க, தேவேந்திர குல வேளாளர் என்று வந்துவிடும். அதுக்கப்புறம் தேர்தல் வரும் போகும். அதுக்கப்புறம் நம்ம அதற்கப்புறம் எஸ்சியில் தானே இருப்போம். தேவேந்திர குல வேளாளர் பேர் எங்க சொல்லுவான்? நீ எஸ்சின்னு தான் இருப்ப, நானும் எஸ்சின்னு தான் இருப்பேன். அப்ப பட்டி இன்னும் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து பண்றதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது. இது வரைக்கும் எந்த ஜாதியும் எங்கள் எஸ்சி, எந்த எஸ்சி ஜாதியும் எங்க பேரை மாத்துங்க, எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றுங்க என்றெல்லாம் இது வரைக்கும் கோரிக்கை வைத்தது கிடையாது. இது நம்ம தான் முதல் ஜாதியா வைக்கிறோம். இந்தியாவிலே நம்ம தான் முதல் ஜாதி. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இந்த பேரை கொடுக்கிறோம், நாளைக்கு போராடி நீங்கள் பட்டியலில் வேற்று வாங்கி கொள்ளுங்கிறதெல்லாம் அது என்ன மாதிரி முடிவுகள் இருக்கும்னு தெரியல. மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நான் சொல்லுகிறது என்னன்னா, நீங்க எதிர்பார்க்கிற வரவேற்பு வேண்டும் என்றால் இந்த ஜாதியை இந்த இந்த கூட்டத்தொடரிலேயே ஒரு சின்ன சட்ட திருத்தம் தான். இந்த ஏழு பிரி உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் அறிவித்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு ஒரு வரையை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். இல்லாட்டி நீங்க அடிக்கிற போஸ்டர் வெறும் போஸ்டரா தான் இருக்குமே தவிர அது மக்கள் மனதில் போய் சேராது. அதற்கு இளைஞர்கள் எல்லாம் வந்து புதிய தமிழகமா ஒரு அரசியல் ஒரே தலைமையில இணையணும். ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு நதியாக போனாதான் நம்ம வந்து இலக்கை கடலை கொண்டு போய் சேர முடியும். நீ சிற்றாறுகளா ஓடைகளா போனீங்கன்னா பாதியிலே வத்தி நின்று விடுவீங்க, இல்லாட்டி ஏதாவது சாக்கடையில கலந்து நின்றுவீங்க. இங்க நதி என்பது புதிய தமிழகம். எல்லாரும் புதிய தமிழகமா ஒரே அடையாளத்தோட ஒரே இயக்கத்தோட போனாதான் நம்மளுடைய அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும். அதுக்கு இளைஞர்களும் மக்களும் தயாராகி கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.